அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி பதினாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தாறு எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஆறுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தொன்று. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினாறு நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது அறுநூற்றி ஐம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினேழு. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினேழு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தேழு ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு இரநூத்தி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு. இதில் பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொம்போது ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் செவன் முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஜீரோ அறுபத்தி நாலு. அதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி நாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தொன்று. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி அறுபத்தி மூணு ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஆறு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பதினொன்று. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தாறு. இதில் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எர ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொம்போது எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாறாம் தேதி Bhagyathara B T ஏழாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தோரு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து முப்பது நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பதினாலு ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து நாற்பத்தேழு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் நடி போயிருக்கு நண்பா. ஏழாம் நம்பர் பி போலில் வந்து ஏழாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து எண்பத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆயிரும். அதாவது மூணு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் பி போல் வந்து எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பது நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பது நம்பர் பி போல் வந்து ஒன்பது ஆச்சு. இன்னும் ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ஏழாம் நம்பர், பி போல் ரெண்டாம் நம்பர், சி போல் ஏழாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஏழாம் நம்பர் டபுள்ஸில் ஏ போல்லையும் சி போல்லையும் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பதாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.